Hello friends, welcome to our channel. போன வீடியோவில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சிறப்புகளை பற்றியும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸை பற்றி பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சிறப்புகளை பற்றியும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டம் பிரியாணி, பூட்டு, ஜவுளி மற்றும் தோல் பதனிடும் தொழிற்சாலைக்கு பெயர் பெற்றது. பல்வேறு வரலாற்று சிறப்பு உடைய திண்டுக்கல் மாவட்டம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு மதுரை மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு தனி மாவட்டமாக செயல்பட்டு வருது. இந்த திண்டுக்கல் மாவட்டம் ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தமிழ்நாட்டின் பதினோராவது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. இம்மாவட்டத்தின் வடக்கே கரூர் மாவட்டமும், கிழக்கில் திருச்சி மாவட்டமும், தென்கிழக்கில் மதுரை மாவட்டமும், தென்மேற்கில் தேனி மாவட்டமும், மேற்கில் கேரளா மாநிலங்களும் இம்மாவட்டத்தின் எல்லை பகுதிகளாக அமைஞ்சிருக்கு. நீண்ட காலமாக திண்டுக்கல் நகரம் இரும்பு பூட்டுகள் மற்றும் இரும்பு பாதுகாப்பு பெட்டங்கள் செய்யறதுல சிறந்து விளங்கிட்டு இருக்கு. இங்கு தயாரிக்கக்கூடிய பூட்டு அவ்வளவு சீக்கிரம் யாராலும் திறக்க முடியாது. திண்டுக்கல் பூட்டு உலக அளவுல புகழ்பெற்று இருக்கு. இம்மாவட்டம் இரும்பு மற்றும் கற்பாறைகள் அதிகம் கொண்ட பகுதியாக இருக்கு. இதனாலேயே இங்கு கோட்டைகளும் பூட்டுகளும் பிரபலம். இம்மாவட்டத்தின் புகழ்பெற்ற பல வரலாற்று சிறப்புமிக்க திண்டுக்கல் கோட்டை ஐதர்களின் காலத்துல முதன்மையான இடமாக இருந்திருக்கு. முருகனின் அறுபடை வீடுகளில் முக்கிய ஒன்றான பழனியும் இம்மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கல்வி ரீதியாக திண்டுக்கல் நன்கு வளர்ந்த நகரமாக உள்ளது. இந்நகரத்தின் கல்வி அறிவு எண்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் ஆகும். கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி, கரூர், மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டங்களை இணைக்கக்கூடிய இடை மாவட்ட சாலைகள் வளைவு அமைப்பாக திண்டுக்கல் விளங்குது. திண்டுக்கல் ரயில் நிலையம் ஒரு முக்கிய சந்திப்பாக உள்ளது. வாராந்திர ரயில்கள் உட்பட எண்பத்தி ஆறு ரயில்கள் தினமும் திண்டுக்கல் ரயில் நிலையத்தை கடந்து போகுது. இங்கிருந்து பெங்களூர், கொல்கத்தா, டெல்லி, மும்பை உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்லக்கூடிய ரயில் வசதிகள் உண்டு. இம்மாவட்டத்தின் மற்றொரு முக்கிய தொழிலாக தோல் பதப்படுத்தும் தொழில் விளங்குது. வேகம்பூர், நாகநகர், மேட்டுப்பட்டி, பாறைப்பட்டி, தொழிற்பேட்டை, நல்லாம்பட்டி உள்ளிட்ட இடங்கள்ல தோல் தொழிற்சாலைகள் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்ல இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய சின்னலாம்பட்டி கைத்தறி தொழிலுக்கு பெயர் பெற்றது. இங்கு தயாரிக்கப்படும் மார் சிலிக் சாரி, சுங்கரி சாரி ஆகியவை இந்தியா முழுவதும் புகழ்பெற்று இருக்கு. நிலக்கோட்டை தாலுகா பித்தளை பாத்திரங்கள் மற்றும் தங்க நகைகளுக்கு பிரபலமானது. மேலும் இங்கு பூக்கள் மற்றும் திராட்சை வளர்ப்பு விற்பனை சிறப்பாக நடைபெற்று வருது. திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றியுள்ள பகுதியில் நல்ல பூ விளைச்சல் உண்டு. தமிழ்நாட்டில் பொதுவாக பூ விலை திண்டுக்கல் பூ வணிக மையத்தையொட்டி நிர்ணயிக்கப்படுது. திண்டுக்கல் மாவட்டம் விவசாய முக்கியத்துவம் வாய்ந்த மாவட்டமாக விளங்குது. தமிழ்நாட்டிலேயே கோயம்பேடுக்கு அடுத்த பெரிய காய்கறி சந்தை ஒட்டஞ்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தையில இருந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு காய்கறிகள் அனுப்பப்படுது. திண்டுக்கல் வெங்காயம் மற்றும் நிலக்கடலைக்கு ஒரு முக்கியமான மொத்த சந்தை நகரமாக விளங்கிட்டு வருது. தக்காளி விற்பனையில வத்தலகுண்டு ஒரு முக்கியமான சந்தை மையமாக உள்ளது. வத்தலகுண்டு வட்டாரத்தில் உள்ள பட்டிவீரன்பட்டி ஏலக்காய் மற்றும் காப்பிக்கு புகழ் பெற்றது. சிறுமலையில் வாழைப்பழம் அதிக அளவில் விளைவிக்கப்படுது. இந்த வாழைப்பழம் பழனி முருகன் கோவிலுக்கு பஞ்சாமிர்தம் செய்ய அனுப்பப்படுது. தாண்டிக்குடி, பண்ணைக்காடு, மங்களம் கொம்பு, ஆடலூர், பன்றிமலை, தடியான் குடிசை உள்ளிட்ட மலைப்பகுதியில் பல்வேறு விதமான மலை காய்கறிகள் பயிரிடப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸை பத்தி இப்ப பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
பழனி முருகன் கோவில். இந்த கோவில் தமிழ்நாட்டின் ஒரு புகழ்பெற்ற முருகனது சிறப்பு வாய்ந்த கோவிலாகும். இந்த கோவில் திண்டுக்கல்ல இருந்து ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் பழனி மலைக்குன்றின் மேல அமைஞ்சிருக்கு. இங்குள்ள முருகனது சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலேயே அதிக பக்தர்கள் வரக்கூடிய கோவில் மற்றும் அதிக வருவாய் ஈட்டக்கூடிய கோவிலாகவும் இந்த கோவில் விளங்குது. பழனியில பஞ்சாமிர்தம் மிகவும் பிரசித்தி பெற்ற பிரசாதமாகும். பழனி மலையடிவாரத்தில் இருந்து உச்சியில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்ல படிக்கட்டுகள் மூலமாக செல்லலாம். அது மட்டுமின்றி ட்ரெயின், ரோபோ கார்கள் மூலமாகவும் மலை உச்சியை அடையலாம். கொடைக்கானல். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் திண்டுக்கல்ல இருந்து தொண்ணூத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரான பரங்கிமலை பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கு கோடை காலங்களில் அதிகபட்சமாக பத்தொன்பது டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்சமாக பத்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை நிலவுது. எனவே இது வெகுவான சுற்றுலா பயணிகளை கவரும் கோட்டை வாச தலமாக விளங்குது. பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலர் செடிகள் இந்த கொடைக்கானல் மலைகளை பரவலாக காணப்படுது. கொடைக்கானலை சுத்தி பார்க்க Silver Falls, Bryant Park, Coaker's Walk, Kunal குகை, Suicide Point, Kodaikanal Lake and Boat House, Dolphin of View Point என இன்னும் அதிகமான இடங்கள் கொடைக்கானல்ல சுத்தி பார்க்க இருக்குது. மன்னவனூர். இது கொடைக்கானல்ல இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மலை கிராமம். இங்கு என்ன ஃபேமஸ்னு பார்க்கும்போது மன்வானூர் ஏரியை சுற்றி முன்னூத்தி எழுபது ஏக்கர் பரப்பளவிற்கு பசும் புல்வெளிகள் பறந்து காணப்படுது. கொடைக்கானலுக்கு சுற்றுலா வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை இந்த இடம் வெகுவாக கவருது. கூக்கால். இது கொடைக்கானல்ல இருந்து முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கூக்கால் ஏரி, அருவி இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். கூட்ட நெரிசல் இல்லாம அமைதியாக இயற்கை அழகை ரசிப்பவர்களுக்கு இது ஏற்ற இடமாகும். பழனி மலை. இது தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மலைத்தொடராகும். பைக் ரைடு போக விருப்பம் இருக்கிறவங்க இந்த மலைப்பகுதிக்கு போயிட்டு வரலாம். பழனியில இருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் பழனி மலை அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மலைக்கோட்டை. இந்த மலைக்கோட்டை திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. பதினாறாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் மன்னர் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கரால் கட்டப்பட்ட இக்கோட்டை மைசூர் அரசன் வெங்கடப்பா, ஹைதர் அலி, திப்பு சுல்தான் போன்ற பல்வேறு அரசர்களால் ஆட்சி செய்த முக்கிய கோட்டையாக விளங்குது. சிறுமலை. இது திண்டுக்கல்ல இருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. இந்த மலை கொடைக்கானல் மலையை விட அதிகமாக மொத்தம் பதினேழு கொண்ட ஊசி வளைவுகளை கொண்டிருக்கு. இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரத்தி இருநூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கிறதால ஆண்டு முழுவதும் நல்ல குளிர்ச்சியாக நிலவுது. இங்கு அரிய வகை மூலிகைகள் காணப்படுது. இந்த மலையில அரிய வகை விலங்குகளும் பறவைகளும் வாழ்ந்துட்டு வருது. சவுந்தரராஜ பெருமாள் கோவில் தாடிக்கொம்பு. இந்த கோவில் திண்டுக்கல் டு கரூர் செல்லக்கூடிய வழியில திண்டுக்கல்ல இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவன், பார்வதி, ரதி மன்மதன் முதலான சிற்பங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களுக்கு இணையானவையாக கருதப்படுது. ஐவர் மலை. வனவாசத்தின் போது பஞ்ச பாண்டவர்கள் பாஞ்சாலியுடன் ஐவர் மலையில் வசித்ததாகவும் அதனால் இம்மலை ஐவர் மலை என பெயர் பெற்றிருக்கு என்று கூறப்படுது. ஐவர் மலை பழனிக்கு தாய் வீடு என்றும் அழைக்கப்படுது. இது பழனியில இருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. திருமலைக்கேணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் திண்டுக்கல்ல இருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அருள்மிகு நன்மை தரும் விநாயகர் கோவில். இந்த விநாயகர் கோவில் திண்டுக்கல் நகர் பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் மணிமண்டபம். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி வீர மரணம் அடைந்த ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் ஆகியோரின் நினைவாக திண்டுக்கல்ல மணிமண்டபம் கட்டப்பட்டு இருக்கு. பேகம்பூர் பெரிய பள்ளிவாசல்.
இந்த பள்ளிவாசல் ஹைதர் அலியால் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த பள்ளிவாசலாகும். மூன்று நுழைவாயிலை கொண்ட இப்பள்ளிவாசல் திண்டுக்கல் நகர் பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. புனித ஜோசப் தேவாலயம். நூறு வருட பழமை வாய்ந்த இந்த தேவாலயம் எல்லா ரோம கத்தோலிக்க தேவாலயங்களுக்கு தலைமையிடமாக விளங்குது. திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கும் இந்த தேவாலயம் இப்பகுதியின் முக்கியமான வழிபாட்டு தலங்களில் ஒன்றாக விளங்குது. கோட்டை மாரியம்மன் கோவில். இந்த கோவில் திண்டுக்கல் மலைக்கோட்டையை ஒட்டி அமைஞ்சிருக்கு. இங்கு ஆண்டுதோறும் மாசி மாதம் இருபது நாட்கள் திருவிழா நடைபெறும். ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில். இந்த கோவிலும் திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அபிராமி அம்மன் கோவில். இந்த அம்மன் கோவில் திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு புனித தலமாகும். தலையாறு அருவி. இது மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரான பழனி மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருவி. இது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட தமிழ்நாட்டின் உயரமான அருவியாகவும் இந்தியாவின் ஆறாவது உயரமான அருவியாகவும் விளங்குது. திண்டுக்கல்ல இருந்து கொடைக்கானலுக்கு செல்லக்கூடிய காட்டு வழியில டம்டம் பாறையில இருந்து மேற்கே மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த அருவியை பார்க்கலாம். மஞ்சளாறு அணை. பழனி மலையில் உருவாகி வரக்கூடிய மஞ்சளாற்றின் குறுக்கே மஞ்சளாறு அணை கட்டப்பட்டு இருக்கு. மூலாறு, வட்டாறு மற்றும் தலையாறு அருவியில இருந்து வரக்கூடிய தண்ணீர் இந்த அணையில சேமிக்கப்படுது. இந்த அணை திண்டுக்கல்ல இருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் வேதனாப்பட்டிக்கு அருகே அமைஞ்சிருக்கு. குழந்தை வேலாயுதர் திருக்கோவில் ஆவினன்குடி. இந்த கோவில் பழனி மலையடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. எல்லாரும் பழனி மலை உச்சியில் இருக்கக்கூடிய கோவில் தான் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று என்று தவறாக நினைச்சிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே பழனி மலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுதர் சுவாமி திருக்கோவில் தான் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று. இதுவே திரு ஆவினன்குடி மூன்றாம் படை வீடுகளாகும். அருள்மிகு ஸ்ரீ இடும்பன் திருக்கோவில். இடும்பன் மிகவும் சக்தி வாய்ந்த கருணையுள்ள கடவுளாக காட்சியளிக்கிறாரு. இந்த கோவில் பழனி மலை முருகன் கோவிலுக்கு பக்கத்துல மலையின் மேல அமைஞ்சிருக்கு. பெரியநாயகி அம்மன் கோவில் பழனி. இந்த கோவில்ல பன்னெண்டு ராசிகளுக்கு ஏற்ற பன்னெண்டு கலைநுட்பம் மிகுந்த பெரிய தூண்கள் ஒரே கல்லால் அமைக்கப்பட்டிருக்கு. அதை சுற்றிலும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பிடும் வகையில இருபத்தி ஏழு தூண்கள் மண்டபத்தின் மேற்கூரையை தாங்கி நிக்குது. இந்த கோவில் பழனியில அமைஞ்சிருக்கு. பாலாறு அணை. இந்த அணை பழனியில இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் பழனி மலைகளோட அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. வரதாமா நதி. இந்த அணையும் பழனியில இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் பாலாறு அணைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பன்றிமலை. இது திண்டுக்கல்ல இருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் பழனி மலை தொடர்ல அமைஞ்சிருக்கு. இது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி முன்னூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கு அதிகமான குளிரும் இல்லாம அதிகமான வெப்பமும் இல்லாம மிதமான காலநிலை நிலவுது. இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஏற்ற இடமாக விளங்குது. காமராஜர் சாகர் அணை. இந்த அணை திண்டுக்கல்ல இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆத்தூர் அருகே அமைஞ்சிருக்கு. அணைப்பட்டி பேரணை மற்றும் ஆஞ்சநேயர் கோவில். இந்த அணை திண்டுக்கல்ல இருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வைகை ஆற்றின் குறுக்கே அணைப்பட்டியில கட்டப்பட்ட ஒரு தடுப்பணையாகும். இந்த அணைக்கு பக்கத்துல வைகை ஆற்றங்கரையில பழமை வாய்ந்த புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் அமைஞ்சிருக்கு. அமாவாசை மற்றும் சனிக்கிழமை நாட்கள்ல பக்தர்கள் வைகை ஆத்துல குளிச்சுட்டு வீர ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு போறாங்க. கும்பக்கரை அருவி. கொடைக்கானல் மலையிலிருந்து உருவாகி வரக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சி பெரிய குளத்துல இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கோபிநாத சுவாமி மலை. இது மிகவும் பிரசித்தி பெற்ற மலை கோவிலாகும். இந்த கோவில் திண்டுக்கல்ல இருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் கன்னிவாடிக்கு அருகே மலையின் மேல அமைஞ்சிருக்கு. ரங்கமலை மல்லீஸ்வரர் கோவில். திண்டுக்கல் டு கரூர் தேசிய நெடுஞ்சாலையில திண்டுக்கல்ல இருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் கூம்பு வடிவத்துல ரங்கமலை அமைஞ்சிருக்கு. இந்த மலையின் மேல மல்லீஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சிறப்புகளை பற்றியும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸை பற்றி பார்த்திருந்தோம். இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலா தலங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விட்டு ஆல்னு கொடுத்துக்கிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஃபியூச்சர்ல நோட்டிஃபிகேஷன் வரும்.